ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டிருந்த இந்த பிரம்ம முகூர்த்த பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுல நிறைய சந்தேகம் இருக்குது. அதை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடனே வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தான் நிறைய தகவல் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுல நிறைய பேருக்கு பல என்ன சந்தேகம்னா, நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை டைம் சரியான டைம் என்னான்றது தான் பல பேரோட சந்தேகம். பிரம்ம முகூர்த்த டைம்ன்றது 3 to 5:30 தான் சரியான நேரம். ஆனால் நம்மளால் 3 மணிக்கெலாம் எழுந்து பூஜை பண்ணுறதுன்றது சரித்திரம் முடியாது. அதனால் நீங்கள் ஒரு 4 மணி போல் எழுந்தீங்கன்னா கூட ஒரு 1 hour 1.5 ஹவரில் எழுந்து ரெடி ஆகிட்டு நம்ம பூஜை பண்ண கரெக்டாக இருக்கும். முந்தின நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்ற கரெக்டாக இருக்கும். நான் 5 மணிக்கு எழுந்து கூட 5:30க்குள்ளே முடிச்சேன்னா அது உங்கள் சாமர்த்தியம். ஆனால் பூஜை பண்ண உகந்த நேரம் 3 to 5:30 தான் சரியான நேரம். அடுத்து இருக்க என்ன சந்தேகம்னா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நம்ம டெய்லி தலைக்கு குளிக்கணுமான்றது தான் பல பேரோட சந்தேகம். பெண்கள் எப்பவுமே வாரத்தில் 2 நாள் நம்ம தலைக்கு குளிச்சிருவோம். செவ்வாய் வெள்ளின்றது 2 நாளும் நம்ம குளிச்சிருவோம். அது போக அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கிருத்திகை, அதுக்கப்புறம் இந்த பஞ்சமி, சங்கடகர சதுர்த்தி இப்படின்னு அது போக மற்ற நாளில் நம்ம சுத்தபத்தமாக இருந்தோமா தலைக்கு குளிக்க தேவையில்ல. அப்படி இல்லை நான் டெய்லி தலைக்கு குளித்தா கூட எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் எதுவும் வராதுன்னா நம்ம குளிச்சிக்கலாம். அப்படி முடியாதவங்க செவ்வாய் வெள்ளியில் குளிச்சுட்டு ஏற்றுறது சுமங்கலி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது பெண்களுக்கு. நம்ம பூஜை பண்ணும்போது சேஃப்டி இல்லாத இடத்துல, திருடங்க வர இடத்துல பயந்து பயந்து விடிய காலைல கதவு திறந்து வச்சுட்டு பூஜை பண்ணுறோம். நீங்கள் அப்படி இல்லாத நான் ஒரு புக்கில் கூட படிச்சிருக்கேன், நம்ம கதவு மூடிட்டு கூட நம்ம மனசு நிறைவாக பூஜை பண்ணலாம். அந்த சந்தில் கூட கடவுள் வருவார். அதனால் நீங்கள் சேஃப்டி இல்லாத இடத்துல கதவு சாத்திட்டு கூட பூஜை பண்ணலாம். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பல பேருக்கு என்ன சந்தேகம்னா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நம்ம நான்வெஜ் சமைக்கலாமான்னிட்டு, இந்த மார்கழி மாதத்துல நோன்பு இருக்கவங்க, திருப்பாவை படிக்கிறவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது இந்த மார்கழி மாதத்துல.
அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அப்படி இல்லை நான் நான்வெஜ் சாப்பிடுவேன்றதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம், கம்பல்சரி கிடையாது. ஆனால் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லை நான் நான்வெஜ் தான் சாப்பிட்டு க்ளீன் பண்ணிட்டு மறுநாள் பூஜை பண்ணுவேன்னா அவங்கவுங்க இஷ்டம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அன்றைக்கி நைட்டே க்ளீன் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை இல்லை ரொம்ப ஃபங்க்ஷன் டேனால் எப்படி முன்ன நாள் நைட்டே கிளம்பிடுமோ அது மாதிரி பால் மாறாமல் நைட்டே க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பூஜைக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வீடு கூட செவ்வாய்க்கிழமைக்கு முந்தின நாளும் வெள்ளிக்கிழமை முந்தின நாள் மட்டும் க்ளீன் பண்ணுங்கள். சும்மா க்ளீன் பண்ணுறன்ற பேரில் ரொம்பவும் க்ளீன் பண்ணாவும் ரொம்ப வீடையே தொடச்சிருன்ட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் வாரத்தில் 2 டைம் தொடச்சா போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.